ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தில் இளம்பரை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ மகா கணபதி நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவே மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அன்புக்குரிய உலகத்தமிழ் மக்களே, அன்பார்ந்த ஜோதிட நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ மகா கணபதி ஜோதிடாலயத்தின் ஜோதிடர் உங்கள் சிவஸ்ரீ முத்துராம்ஜியினுடைய பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் காலச்சக்கரத்தில் கடைசி ராசியாகிய குருபகவானுடைய ராசியாகிய மீன ராசியை பற்றிய காணொலியை உங்களுக்கு உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். மீன ராசி, தனுசு ராசி, இந்த ரெண்டு ராசிக்கும் உரியவர் குரு. மீன ராசிக்குரியவர் குரு. அந்த குரு பகவான் வந்து ஒன்பது கிரகங்கள்லேயே முதன்மை பெற்ற கிரகம் என்றால் குரு தான். எனவே குரு நல்லா இருந்தா தான் நமக்கு எல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை. இப்ப குரு வந்து எங்க இருந்து எங்கே பார்க்கிறாருங்கிறது தான் பிரச்சனை. உங்க ஜாதகத்துல வந்து உங்க சொந்த ஜாதகத்தில் குரு என்ன நிலைமையில இருக்கார், எந்த ராசியில இருக்கார், எந்த நட்சத்திரத்துல இருக்கார், உங்களுக்கு என்ன லக்கணம், அந்த லக்கணத்துல இருந்து எத்தனாவது கட்டத்துல அவர் இருக்காருங்கிறது தான் நம்ம பார்த்து ஜாதக ரீதியா பார்த்து உங்களுடைய உண்மையான குரு எந்த நிலையில இருக்காங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். குரு வந்து புத்திரகாரகர், குரு வந்து தொழிலுக்கும் காரகர். எல்லா ஜாதகத்துக்கும் எல்லா ராசிக்குமே குரு வந்து தொழிலுக்கு காரகர், புத்திரகாரகர், நகை தங்கத்துக்கு காரகர். அவருடைய வஸ்திரம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற வஸ்திரம் தான் அவருக்கு பிடிக்கும், முல்லை மலர் தான் அவருக்கு பிடிக்கும். இப்போ இந்த குரு பகவானை பற்றி இதெல்லாம் எல்லா ஜோசியரும் சொல்றதுதான், நம்மளும் அதுதான் சொல்றோம்னு நினைக்க வேண்டாம். அதனால எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த குரு பகவான் வந்து அந்த மீன ராசியிலே ஆட்சி பெற்றிருந்தாருன்னா ரொம்ப விசேஷம். எந்த லக்னமா இருந்தாலும் பரவாயில்ல, மீன ராசியில ஆட்சி பெற்றிருக்கணும், தனுசு ராசியில ஆட்சி பெற்றிருக்கணும், கடக ராசியில உச்சம் பெற்றிருக்கணும். அவர் நீச்சம் அடைகிறது மகர ராசியில சனியுடைய வீட்டுல நீச்சம் அடைவார். ஆனா குருவுடைய வீட்டுல மீன ராசியிலே குரு இருந்து அங்கே சனி இருந்தார்னா அது ரொம்ப என்ன விசேஷம். அதே மாதிரி தனுசு ராசியில குரு ஆட்சி பெற்றிருந்து அங்கே சனீஸ்வரர் இருந்தார்னா அது ரொம்ப விசேஷம். இப்ப ஏற்கனவே தனுசு ராசிக்கு பேசும்போது கூட நான் சொல்லியிருப்பேன், சனியுடைய வீட்டுல போயிட்டு குரு இருந்தாலும் குருவுடைய வீட்டுல சனி இருந்தாலும் நல்லதுன்னு சொல்றீங்களே, ஆனா சனியுடைய மகர ராசியில தானே அவர் நீச்சம் அடைகிறாரு, அப்ப அதுக்கு என்ன பலன் பண்ணுவார் அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும். ஆனா நீச்சம் பெற்றாலும் கூட அந்த நீச்சம் பெற்றிருக்கிற இடத்துக்கு வந்து எங்கேயாவது இருந்து ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகம் அந்த குருவை குருவை நீச்சம் பெற்ற குருவை பார்த்துச்சுன்னா உடனே அந்த குரு வந்து நல்லபடியா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நீச்ச பங்கம் ஆயிரும். நீச்ச பங்கமாயி ராஜ யோகத்தை கொடுக்கும். அதனாலதான் மகர ராசிக்கு வித்தியாசமா சொன்னது. அப்படிங்கும்போது இப்ப மீன ராசியில குரு இருந்தாருன்னா ஆட்சி ஆட்சி பெற்ற குரு எங்க பார்ப்பாரு? ஏழாவது பார்வையை அவர் பார்க்கறது முதல்ல கன்னி ராசியை பார்ப்பார். அஞ்சாவது பார்வையை பார்க்கறது மீன ராசியிலிருந்து கடகராசியை பார்ப்பார். அந்த கடகராசியில தான் அவர் உச்சம் பெறுவார். அப்ப குரு மீன ராசியிலிருந்து அஞ்சாவது பார்வையை கடகராசியும், ஏழாவது பார்வையை கன்னி ராசியும், ஒன்பதாவது பார்வையை விருச்சிக ராசியும் பார்ப்பார். அப்ப குரு பார்க்கறது முதல்ல சந்திரன் வீடு, அப்புறம் புதன் வீடு, அப்புறம் செவ்வாயுடைய வீடு. மீன ராசியிலிருந்து பார்த்தா, இதே மாதிரி தனுசுல இருந்து பார்த்தா மாறும் இடம். அப்ப குரு வந்து நல்லவர் அப்படின்னா அந்த குரு நல்ல இடத்துல இருந்து இருக்கிற இடத்த ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் பார்க்குற இடம் தான் ரொம்ப முக்கியம். அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு பார்வையில என்ன லக்கணமா இருந்தாலும் சரி, உங்க சொந்த ஜாதகத்துல அவர் இருக்கிற இடத்துல அஞ்சு ஏழு ஒன்பதுங்கிற மூணு பார்வையில ஒரு பார்வையா விழுந்ததுன்னா அந்த இடம் வந்து புனிதமாகும். அந்த இடம் வந்து லக்கணமா இருக்கா, லக்கணம் ஹை கிளாஸா வேலை செய்யும். ரெண்டாவது இடமா இருக்கா, தனம் குடும்பம், குடும்பம் நல்லா இருக்கும், பணம் நிறையா இருக்கும், வாக்குஸ்தானம் பலிக்கும். அதே நேரத்துல அஞ்சாவது இடத்த பாக்குறாரா, நிறைய குழந்தை குட்டியெல்லாம் இருக்கும், ஆண் குழந்தை பெண் குழந்தை கலந்து கொடுப்பார். பூர்வ புண்ணியம், நீங்க வந்த வழி, உங்க அப்பா தாத்தா பாட்டனுடைய வழிவகையெல்லாம் கொஞ்சம் நல்லா நிம்மதியா இருப்பாங்க. எங்க அஞ்சாவது இடத்த பார்த்தாருன்னா அவருடைய பார்வையில எந்த பார்வையில ஒரு இதுல ஒன்பதாவது இடத்த பார்த்தாருன்னு வைங்களேன், அது பாக்கியஸ்தானமா போயிடும். அந்த பாக்கியஸ்தானம் உங்க லக்கணத்துக்கும் ஒன்பதாவது இடமா இருக்கணும். அவர் பார்க்கறது மட்டும் இல்லை, அவர் பார்க்கும்போது அவர் உங்க லக்கணத்துக்கு என்ன லக்கணமோ அதுக்கு ஒன்பதாவது இடம் வச்சுன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். அப்ப இந்த மாதிரி கால்குலேஷனா தான் குரு எப்படி இருக்கார் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். தொழில்காரங்கன் அப்படின்னு சொன்னா பத்தாவது இடம் தான் எல்லாருக்கும் லக்கணத்துல வந்து பத்தாவது இடம் தான் தொழில் ஸ்தானம். எல்லாருக்குமே எந்த லக்கணமா இருந்தாலும் பத்தாவது கட்டம். அந்த பத்தாவது கட்டத்தை இப்போ யாருடைய ஜாதகத்துல இருந்தாலும் சரி, இந்த அஞ்சு ஏழு ஒன்பதுல மூணு பார்வையில ஒரு பார்வையை வந்து பத்தாவது இடத்தை பார்த்தாருன்னா அது எந்த லக்கணமா இருந்தாலும் சரி தொழில் ஸ்தானத்துல கொடி கட்டி பறப்பாங்க, நிறைய சம்பாதிப்பாங்க. சொந்தமா வச்சிருந்தாலும் சரி, ஒரு கம்பெனியை வச்சிருந்தாலும் சரி, நல்ல தொழில் துறையில நல்லா இருக்கும், வேலை செய்யறவங்களும் நல்லபடியா அமைவாங்க. அதே மாதிரி பத்தாவது இடத்துல போய் குரு இருந்தாருன்னு வைங்க, அவர் தனித்து இருக்கக்கூடாது. அவரோட யாராவது ராகு கேது யாராவது ஒருத்தர் சேர்ந்து இருந்தாங்கன்னா பத்தாவது இடத்தை பலம் பெற்று பெரிய லெவலில் தொழில்துறை பண்ணவர். பத்துல குரு தனித்து இருந்தால் தொழில்துறை சிறக்காது, நிறைய சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும், கடைசியில எல்லாத்தையும் இழந்து கடனால கடங்கால நிற்பாங்க. அது சொந்த ஜாதகத்தை நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும். அப்ப குரு வந்து நல்லா இருந்தா தான் குழந்தை குட்டி நிறைய கிடக்கும். குரு நல்லா இருந்தா தான் என்ன மாதிரி ஜோதிடர்களாகவும் வித்தைகள், வித்தைனா என்ன, ஜோதிடம் மட்டும் வித்தை இல்லைன்னா நிறைய இருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து பளிச்சுன்னு வெளியே தெரியணும். ஒரு தொழில் துவங்குறோம் அல்லது ஒரு ஆபீஸை திறக்கணும்னா அந்த ஆபீஸ்ல தொழில் துறை வந்து நல்லா வரணும் அப்படின்னா குருவுடைய பார்வை பத்தாவது இடத்துல விழுகணும். பத்தாவது இடம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். அதுல இன்னொன்னு சொல்லுவாங்க கர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. கர்மம்னா அப்பா அம்மா தாத்தா பாட்டி இந்த மாதிரி யாராவது இருந்தா அது கர்மம் அப்படிங்கிறது. அப்ப நம்ம எல்லாரும் தொழில் ஸ்தானத்தை மட்டும் பார்க்கக்கூடாது, கர்மஸ்தானம்னு பார்க்கறதுல. அப்ப கர்மஸ்தானமா இருக்கிற அந்த இடத்த குரு பார்க்கும்போது தொழில் மாதிரியே கர்மங்கள் எதுவும் நடக்காது. குரு நல்லதுதான் செய்வார். யாரையும் அம்மா அப்பாவெல்லாம் நீண்ட ஆயுளோட இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி குரு வந்து நீச்சம் அடைஞ்சாரு, நீச்சம் அடைஞ்சிட்டு இருக்கும்போது இன்னொரு கிரகம் நீச்சம் பெற்ற கிரகம் அந்த கிரகத்தை பார்த்துச்சுன்னா நீச்ச பங்கமாயி ராஜயோகம் பண்ணணும். இல்ல ஒரு ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் அந்த நீச்சம் பெற்ற குருவை பார்க்கணும். அப்படி இருந்தாலும் குரு நல்லது பண்ணும். அப்ப இந்த நேரத்துல இந்த மீன ராசியில பத்தி பேசணும்னா ஒரு குறிப்பு. இப்ப காலச்சக்கரத்துல வந்து பன்னெண்டாவது ராசி, அந்த ராசியில தான் ராகு பகவான் இப்ப ஜென்ம ராகுவா இருக்காரு. மீன ராசியில உள்ள எல்லாருக்கும் சொல்றேன், ஜென்மத்து ராகு கோச்சார அடிப்படையில ராகு எங்க இருக்கார்? கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல மீன ராசியில தான் இருக்கார். அப்ப ராகு போயிட்டு உட்கார்ந்துட்டாலே ஒரு பழமொழி இருக்கு சோதிடத்துல, ஜென்ம ராகு தெருக்கோடியில் கொண்டு விட்டுரும் அப்படின்னு சொல்லி. ஜென்மத்துல ராகு வரும்போது எவ்வளவு பெரிய கோடி சொன்னாலும் அவன் தெருக்கோடியில் நிற்பான் அப்படிங்கிறது ஜோதிட விதியில இருக்கு. ஆனா அந்த விதிக்கு மாற்று இருக்குல்ல, அதுக்காக எல்லாருமே இங்க இருந்துச்சுன்னா அதுக்காக நான் சொல்றதை வச்சு பயப்பட வேண்டாம். உங்க சொந்த ஜாதகத்துல எப்படி இருக்கு, குரு அந்த இடத்த பார்த்துச்சுன்னா முடிஞ்சு கதை, ஒண்ணுமே நடக்காது, நல்லா இருப்பாங்க. அதே மாதிரி இப்ப ஏழரை சனி ஸ்டார்ட் எதுக்கு? மீனராசிக்கு. ஜென்மச்சனி கும்பராசிக்கு. இனி அடுத்து ரெண்டு வருஷம் கழிச்சு வரும்போது சனீஸ்வரன் எங்க வருவாரு? மீனராசிக்கே வருவாரு. அப்ப மீனராசிக்கு வரும்போது எப்படி கும்பராசி மகர ராசிக்கு வந்து சனீஸ்வரன் ரொம்ப படுத்த மாட்டாரோ அதே மாதிரி அவருடைய நட்பு வீடு குருவுடைய வீடு நட்பு வீடுல. அப்ப அங்கே வரும்போது சனீஸ்வரன் ஓரளவு ஓரளவு நூற்றுக்கு ஐம்பது பர்சன்ட் கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பார். அப்ப என்ன பண்ணணும், இந்த ஒரு வருஷம் இருக்கு மாறுறதுக்கு மீனராசிக்கு. அந்த மாறுற நேரத்துக்குள்ள ஜென்ம சனியா வந்து நம்மளுடைய ராசிக்கு உங்க ராசிக்கு மீன ராசிக்கு வர்றதுக்குள்ள நீங்க என்ன பண்ணணும், இந்த ஒரு வருஷத்துல கிடைக்கக்கூடிய பணங்களை எல்லாம் சேமிச்சு வைக்கணும். அப்ப அந்த ஒன்றரை வருஷம் வந்து இருந்து அந்த ஜென்ம ராசியிலிருந்து மாறுற வரைக்கும் ரெண்டரை வருஷத்துக்கு பணத்தை சேமிச்சு வச்சுக்கிட்டா சிரமம் இல்லாம இருக்கலாம். இது முதல்ல அட்வான்ஸா சொல்றேன் நான். நிறைய காசு வரும். இப்ப காசு வர்றதை வச்சுக்கிட்டு சேமிச்சு வச்சு பார்த்து நிதானமா நடந்துக்கிட்டோம்னா ரெண்டரை வருஷத்தை ஓட்டிடலாம். ஜென்மச்சனியில இருக்கும்போது பொருளாதாரம் இருந்தா அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிடும். பொருளாதாரம் இல்லைன்னா என்ன ஆகும், கடன் வாங்க சொல்ல அங்கே போக இங்கே போக கிடைக்காது, பெரிய கஷ்டத்துல வந்துடும். அதனால மீனராசியில் உள்ளவங்களுக்கு பூரா ஒரு குறிப்பாவே சொல்றேன்னா, நீங்க என்ன பண்ணணும், இப்ப வரக்கூடிய வருமானங்களை பூரா தக்க வச்சுக்கிறணும், செலவை கம்மியா பண்ணிக்கிறணும். அடுத்து வர்றதுக்கு செலவுக்கு பணம் வராம இருக்கிற நேரத்துல இந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணணும். இது வந்து மீனராசியில சனீஸ்வரன் வரக்கூடிய நிலையை வச்சு சொல்றேன். ஆல்ரெடி பெரிய பணக்காரர்ல இருக்கும், நமக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு கூட நினைக்கக்கூடாது. அதுல சரியும், அது உங்களுக்கு தெரியாது. ஒரு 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 கோடி ரூபாய் நீங்க வச்சிருக்கீங்கன்னா அந்த ஒரு கோடி ரூபாயில என்ன பண்ணும், ஐம்பதை கொண்டு வந்துடும். ஏதாவது சிக்கலை இழுத்து விட்டு வேற செலவை பண்ண வைக்கும், இல்லாட்டா உடல் நலத்துக்கு ஏதாவது கோளாறு கொடுக்கும். எப்ப சனீஸ்வரன் மீன ராசிக்கு வரும்போது இன்னும் ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் கழிச்சு, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. அப்ப இப்ப ஜென்ம ராகு என்ன பண்ணுவாரு, இப்ப இந்த ராகுக்கு எது பரிசுல அடுத்து என்ன செய்வாரு, கும்பராசிக்கு வந்துடுவாரு. கும்பராசியில இருக்கிற சனி மீனராசிக்கு, மீனராசிக்குள்ள ராகு இந்த பக்கம் ரிவைஸ்ல இறங்கிடுவார் கும்பராசியில. அப்ப கும்பராசிக்கு வரும்போது கும்பராசிக்கு ஜென்ம ராகு. அப்ப ராகுக்கு அது கெட்டவர் கெட்டவர் தான் ஜோதிட விதிப்படி. ஆனா நான் என்ன சொல்றேன், எல்லா கிரகமும் நல்ல கிரகமே சொல்றேன். உங்க ஜாதகத்துல இருக்கிற நிலை அறிந்து தான் நம்ம அந்த பலனை சொல்ல முடியுமே தவிர ஜோதிட விதிப்படி சொன்னது பூராமே அப்படியே நடக்குங்கிறதெல்லாம் நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருந்து குரு சரியான இடத்துல இருந்தாலும் உங்க ஜாதகம் மேன்மைப்பட்ட ஜாதகமா இருக்கும். நல்லா சம்பாதிப்பீங்க, சொந்த வீடு வாசல் வண்டி வாகனங்கள்லாம் வாங்கிருவீங்க. எல்லாமே வாங்கிட்டும் கூட தசாபுத்தி மாறும்போது சில நேரத்துல டப்புன்னு கீழே தள்ளணும். இப்ப குரு தசை நடக்குதுன்னா அடுத்து சனி தசை வரும், சனி தசைக்கு புதன் தசை வரும். அப்ப குருவுடைய ராசியில பிறந்தவங்களுக்கு புதன் தசை வேலை செய்யாது. அப்ப என்ன ஆகும், பதினேழு வருஷம். அப்ப இங்க பதினேழு பதினாறு, இது ஒரு பத்தொன்பது, பதினாறு இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு வருஷமா சம்பாரிச்ச காசை என்ன பண்ணும், புதன் தசை வரும்போது குருவுடைய ராசி குருவுடைய லக்னத்துல பிறந்தவங்கள டவுன் பண்ணிடும். இதுதான் ஜோதிடம். இப்படி நம்ம கணக்கு பண்ணி பார்த்துக்கிட்டு முன்னெச்சரிக்கையா இருந்துக்கிட்டோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா ஒரு பிரச்சனையே வராது, கஷ்டம் இல்லாம நம்ம இருப்போம். அதனால குரு வந்து பார்க்குற இடம் ரொம்ப முக்கியம். அதனால இந்த மீனராசியில் உள்ளவங்கெல்லாம் இந்த நேரத்துல இப்போல இருந்து ஆள் நாலாவது மாசம் அஞ்சாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு டைம் நல்ல டைம். இந்த டைம்ல பணம் காசெல்லாம் திடீர் தனப்பிராப்தம்னா வர்றதுக்கு வழி இருக்கு. அதை பயன்படுத்திக்கிறங்க. பயன்படுத்திட்டு காசெல்லாம் பணத்தெல்லாம் பேங்க்ல சேஃப்டி பண்ணி வச்சுக்கோங்க. எதையும் மூலதனத்துல கொண்டு போய் போட வேண்டாம். வாங்கி பணத்தை வச்சுக்கிட்டு அடுத்த சனி பயிற்சி முடிஞ்சு உங்க ராசியை விட்டு அடுத்த பக்கம் டிரான்சிட் ஆகும்போது நீங்க சரி பண்ணிட்டு பார்க்கணும். அது வரைக்கும் பொறுமையா நிதானமா இருக்கணும். மீனராசியில பிறந்தவங்க எல்லாருமே குருவுடைய ராசி இருந்தாலுமே வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. யாருக்காகவும் போயிட்டு கோர்ட்ல போயிட்டு கையெழுத்து போட போறோம், இல்லைன்னா சாட்சி சொல்ல போறோம்னா கூட அது உங்களுக்கு பிரச்சனையா வரும். அதுலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அதே நேரத்துல குரு பணத்தை கொடுப்பார். பணத்தை கொடுக்கும்போது நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்னு நினைக்கலாம். ஆனா இந்த நான் சொன்ன ரெண்டு விஷயமும் கூட வந்து இழுத்துக்கிட்டே வரும். அதுல உஷாரா இருந்துக்கிறணும். இருந்துக்கிட்டே நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. குரு நல்லதுதான் செய்வாரு. ரெண்டாவது, மீனராசியில் உள்ளவங்களுக்கு வந்து இந்த ஜென்மச்சனிங்கிறது வந்து பெருசாலாம் பண்ணிடாது. அதை நான் வந்து எல்லா ஜோதிடமும் வந்து வித்தியாசமா சொல்றேன். பெரிய லெவல்ல எல்லாம் பண்ணிடாது. ஆனா ரொம்ப ஜோசியர் பயம் காட்டுறாங்க. ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் ஜென்மச்சனி வரும்போது நீங்க அடி அடி பாதாளத்துக்கு போயிருவீங்க அப்படின்லாம் பேசுறாங்க. அப்படிலாம் கிடையாது. அது பொதுவா சொல்ற வழிதான். அதை நினைச்சிட்டு யாரும் பயப்படாதீங்க. குரு எல்லாரையும் காப்பாற்றுவார். எல்லோருக்கும் குரு நன்றாக இருப்பார். குரு கோடி பணத்தை உங்களுக்கு கொடுக்கட்டும், நிறைய குழந்தை செல்வங்களை கொடுக்கட்டும். குருவுடைய அனுக்கிரகம் பெற்று நீங்கள் எல்லோரும் நல்லாக இருக்க வேண்டும் என்று பரம்பொருள் எம்பெருமான் முருகனை வேண்டி, முருகப்பெருமானுக்குரிய தெய்வமாகிய குரு பகவானை வேண்டி இந்த காணொலியை முடிக்கின்றேன். பனிரெண்டு காலகட்டத்துக்கும் பனிரெண்டு ராசிக்கும் நான் பேசி முடிச்சிட்டேன். இனி அடுத்து மேச ராசிக்கு, மேச ராசியில் சூரியன் இருந்தால் என்ன செய்யும், சூரியனுடைய பார்வை எங்கே விழும், சூரியன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறார், மேசராசிக்கும் சூரியனுக்கும் என்ன சம்பந்தங்கிறத டீட்டெயிலாக பேசுவோம். அது பேசும்போது இன்னும் ரொம்ப தெளிவாக உங்களுக்கு தெரியும். அடுத்த காணொலியில் நீங்கள் விரைவில் எதிர்பாருங்கள். இந்த காணொலியை இத்துடன் முடிவு செய்து உங்களுக்கு எல்லோருக்கும் குருபகவானுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் சிவஸ்ரீ முத்துராம்ஜி.